Hello sir, thank you. நான் நான் இப்போ வந்து மணிகண்டன் சார் கிட்ட தான் வந்து ஃபைவ் டேஸ் ட்ரைனிங் கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி ஒன் இயர்க்கு முன்னாடி வந்து நான் வந்து லைசன்ஸ் எடுத்தேன். பட் வந்து தனியாக டிரைவ் பண்ணுறதுக்கு எனக்கு கான்ஃபிடென்ட் இல்லை. அதனால் இந்த ஃபைவ் டேஸ் Class வந்து மணிகண்டன் சார் கிட்ட யூடியூப் பார்த்து தான் வந்து ஜாயின் பண்ணேன். அவர் எங்கள் வீட்டுக்கே வந்துட்டு எங்கள் செல்ஃப் காரில் வந்து சொல்லி கொடுத்தாரு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, நான் வந்து ஹைவேஸில் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் தேர்ட் கியரில் நான் வந்து சிக்ஸ்டீஸில் போயிட்டுருக்கேன். சிக்ஸ்டி அண்ட் எயிட்டி வரைக்கும் போயிட்டுருக்கேன். அவர் கொடுத்த சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு எனக்கு. அண்ட் இப்போ நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக வண்டி எடுக்கிறேன். It's really very helpful. அவர் சொல்லி கொடுத்த ஒரே விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் காருக்குள்ள இருக்கிற விஷயத்த வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து காருக்கு வெளியே நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன். காருக்குள்ளன்னா என்ன சார் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, காருக்குள்ள அப்படின்னா உங்களுடைய கிளச்சு, சைலன்சரு, உங்களுடைய ஆக்சிலேட்டர், பிரேக்கு, இதெல்லாம் வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து கான்ஃபிடென்ட்டா கத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து நீங்க காருக்கு வெளியே வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதை தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன். ரியலி பிலீவ் மீ, நான் வந்து கான்ஃபிடென்ட்டா வந்து வண்டி எடுத்திருக்கேன். நான் வந்து நுங்கம்பாக்கம் டிராஃபிக்லயும் வண்டி எடுத்தேன், அண்ணா நகர் டிராஃபிக்லயும் வண்டி எடுத்தேன், இப்போ ஹைவேஸ்லயும் போயிட்டு இருக்கேன். Thank you so much sir, thank you, thank you. நான் இன்னைக்கு கார் எடுக்கிறேன்னா அது it's really it's for you only. Thank you sir.
மேடம்க்கு நாங்கள் அவங்களோட காரில் தான் வந்து நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தோம். ஃபைவ் டேஸ் வந்து Class கொடுத்தோம். நம்மளோட Class எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டேஸ்க்குள்ளே வந்து ஃபினிஷ் பண்ணிடுவோம். நம்ம வந்து அவங்கள ஓட்ட வைக்கிறது வந்து மூணு நாளில் பண்ணிடுவோம். நம்ம வந்து எடுக்க வேண்டிய கிளாஸ்லாம் வந்து த்ரீ டேஸில் ஃபினிஷிங் பண்ணிடுவோம். ஏன்னா மீதி ரெண்டு நாள் வந்து அவங்கள ட்ரைவ் பண்ண வச்சு அவங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறாங்களா அப்படின்றத நோட் பண்ணி அந்த மிஸ்டேக்ஸை வந்து கரெக்ஷன் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து அஞ்சு நாளுமே வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தோம்னா செட் ஆகாது இல்லையா? ஸோ நம்ம வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, காருக்குள்ளே இருக்கிற விஷயம் வந்து நல்லா தெளிவாக கற்றுக்கோங்க. ஸோ வந்து steering, accelerator, brake, clutch, gear இந்த அஞ்சுத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா தரவாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஃபோக்கஸ் வந்து வெளியில் நம்ம வச்சுக்கலாம். ஸோ வந்து வெளியில் வந்து டிராஃபிக்காக இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது லெஃப்ட் ரைட் எடுக்கலாம். ஸோ நம்மளோட கவனம் வந்து வெளியில் போகும். ஸோ நம்ம வந்து உள்ளேயே வந்து காருக்குள்ளே வந்து நல்லா கற்றுக்கல அப்படின்னா ஸோ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து வெளியே போகாது. ஸோ இதை தான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். த்ரீ டேஸில் வந்து ஸ்டேரிங் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஸோ கியர் எப்படி போடலாம், ஸோ ஆக்சிலேட்டர், பிரேக், கிளச் எப்படி யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் நல்லா தரோவாக நாங்கள் வந்து எடுத்துருவோம். So fourth day fifth day வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணுவோம். ஸோ இது மாதிரி ப்ராப்பராக நாங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம். ஸோ அஞ்சாவது நாள் பார்த்திங்கன்னா நல்லா பக்கவாக வந்து வண்டி ஓட்டிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நீங்களாக வந்து எங்களுக்கு ரிவ்யூ கொடுங்க, நீங்கள் வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். ஸோ ஒரு ஒன் வீக் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ I வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
மேடம் ரொம்ப வந்து thank you, நீங்கள் வந்து வீடியோ எடுத்து அமிச்சதுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பர். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது. ஸோ உங்களுக்கு வந்து கார் ஓட்ட கற்றுக்கணும், தெளிவாக ஓட்ட கற்றுக்கணும், எந்த பயம் இல்லாமல் டிராஃபிக்லேயும் சரி எந்த விதமான ரோட்லேயும் நீங்கள் வந்து ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து Chennai யில் இருக்கிறோம். Chennai Chennai யோட அவுட்டர் இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நாங்கள் எங்களோட கார்லேயுமே நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து உங்களோட கார்லேயும் வந்து நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு வந்து மறக்காமல் வந்து ஒரு லைக் போட்டுருங்க. கார் Driving பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் கண் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறோம். மீண்டும் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணி. மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறேன், ஒரே ஒரு லைக். பாய்.